எல்லாருக்கும் வணக்கம். ஜெயமோகனோட எழுத்துக்கும் எனக்குமான ஒரு தொடர்பு அப்படிங்கிறது வந்து என்னுடைய கல்லூரி காலகட்டத்தில் நடந்துச்சு. ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு அந்த வாக்கில் கணையாளியில், அந்த சிறிய கணையாளி அப்போ வந்து வரும், சின்ன சைஸாக இருக்கும். அந்த கணையாளியில் டார்த்தீனியம்னு ஒரு கதை ஒன்று எழுதியிருந்தார். அப்போ நான் அந்த கதையை படித்தேன். அதுதான் எனக்கும் அவருக்குமான முதல் தொடர்பு. அந்த கதை எனக்குள்ள ஒரு ஒரு ஆழமான ஒரு பாதிப்பை அந்த டயத்தில் எனக்கு ஏற்படுத்துச்சு. தொடர்ந்து அதுக்கப்புறம் தான் ஜெயமோகனோட எழுத்துக்களை நான் வந்து வாசிக்க ஆரம்பித்தேன். தமிழில் வந்து பொதுவாக கிளாசிக்கல் ரைட்டர்ஸ், சீரியஸ் ரைட்டர்ஸ் மிக குறைவாக எழுதுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணப்போக்கு இருக்குது. அந்த எண்ணப்போக்கை முதல் முதல்ல உடைச்சி எறிஞ்சது எனக்கு தெரிஞ்சது ஜெயமோகன் தான் நினைக்கிறேன். அவருடைய எழுத்து ஆளுமை, அந்த ஆளுமை எப்படிப்பட்டதுன்னா, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இருக்கிற சத்தியத்தோட சக்கரத்தை வந்து சுற்ற வைக்கிறதுல வந்து ஜெயமோகனோட எழுத்துக்கள் பெரும் பங்காற்றுது. குறிப்பாக நான் அந்த அறம் படிச்சுட்டு வந்து நான் அழுதுகிட்டே படித்தேன் அந்த புத்தகத்தை. அவரோட ஒவ்வொரு கதைகளும் அது அவருக்கு அவர் ஒரு அவர் சேகரிக்கிற தகவல்கள், அதை தாண்டி அந்த சிறுகதையோட இறுதி இடத்துல வந்து ஒரு பூ மலர்ற மாதிரி ஒரு ஒரு மெலோ ட்ராமா, அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு இதயத்தை யாரும் எதிர்பார்க்காத ஏதோ ஒரு ஒரு விஷயம் வந்து அந்த இடத்துல நிகழ்கிறது வந்து ஒரு கவித்துவமாக அது முடிகிற அந்த தருணங்கள் வந்து என்னைய வந்து ரொம்பவே ஈர்த்துச்சு. இன்னும் சொல்லப்போனால் நான் வந்து திரும்ப திரும்ப அறத்தில் நான் படித்தேன். இப்படி ஒவ்வொரு கதைக்குள்ளேயும் ஒரு எழுத்தாளனாக வந்து ஜெயமோகன் எடுத்துக்கிற சிரத்தையும் உழைப்பும் எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பிரமிப்பை அவர் மேலே எனக்கு ஏற்படுத்துது. எனக்கும் நானும் அவரோட நீர்ப்பறவை படம் வேலை செஞ்சுருந்தேன். அப்போ தான் அவரோட அவர் எவ்வளோ வேகமாக வந்து பணிபுரிகிறாரு அப்படிங்கிறத என்னால் உணர முடிஞ்சிச்சு. இது வந்து ஒரு அபூர்வ வகையான ஒரு கலைஞன் தான் ஜெயமோகன். அவருடைய எழுத்துக்கள் வந்து மக்களிட போய் வந்து இன்னும் அதிகமாக சேரணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆழமாக விரும்புகிறேன். ஸோ தொடர்ந்து இருபது வருஷமாக நான் ஜெயமோகன் படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஜெயமோகன் நம்ம மனசில் விதைக்கிற நம்பிக்கைகள், நம்பிக்கையின்மை, கேள்விகள், எதிர்வினைகள் அவருடைய எழுத்துக்கள் வாயிலாக நான் தொடர்ந்து உணர்ந்துக்கிட்டு இருக்கேன். அவருடைய இந்த வெண்முரசு நாவல் பெரு பெரு அளவில் மக்களால் படிக்கப்பட்டு மக்களை போய் சென்றடையணும்னு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். வணக்கம்.